வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நெல் விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு புதிய சிக்கல். மின்சார சட்டமூலத்தில் திருத்தம், இலங்கை மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. இம்மாத இறுதியில் நாட்டை வந்தடையவுள்ள வாகனங்கள். பாடசாலை பாடத்திட்டத்திலிருந்து அழகியல் உடற்கல்வி பாடங்கள் நீக்கப்படுமா? பிரதமரின் அறிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் ஏழாயிரம் வைத்தியர்கள். பாடசாலை அதிபரை கடத்தி சென்று தாக்குதல், ஆணும் இளம்பெண்ணும் கைது. இனி தொடர்வென விரிவான செய்திகள். நெல் சந்தைப்படுத்தல் சபையின் களஞ்சிய சாலைகள் நாடு முழுவதும் திறக்கப்பட்டுள்ள போதிலும் நேற்று வரை விவசாயிகளால் நெல் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் குறைந்த உத்தரவாத விலை மற்றும் போக்குவரத்து செலவுகள் போன்ற காரணங்களால் விவசாயிகள் அறுவடையை நிறுத்தியதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. அத்துடன் தனியார் அரிசி ஆலைகள் அரசாங்கத்தின் உத்தரவாத விலையை விட அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்ய விருப்பம் தெரிவிப்பதாகவும் விவசாயிகள் கூறியுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலைகளை அறிவித்திருந்தது. இதற்கமைய நாட்டு நெல்லை நூற்றி இருபது ரூபாவிற்கும், சம்பா நெல்லை நூற்று இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல்லை நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் கொள்வனவு செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மின்சார சட்டமூலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை நீடிக்கப்படவுள்ளது. இதற்கமைய குறித்த திகதிக்கு முன்னர் மக்கள் தங்களது யோசனைகளை இலக்கம் நானூற்று முப்பத்தி நான்கு காலி வீதி, கொழும்பு மூன்று என்ற முகவரிக்கு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்க முடியும். அத்துடன் தற்போது மின்சார சட்டத்தில் திருத்தம் தொடர்பான தகவல்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களை power min dot G O V dot L K என்ற இணையதளத்தில் பார்வையிட முடியும் என மின்சக்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்குவதுடன் நாளாந்தம் நான்காயிரம் கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கும் திட்டம் இன்னும் பத்து நாட்களில் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சேவையை செயற்படுத்த தேவையான பயிற்சி பெற்ற அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் இருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் பட்டியல் பொதுச்சேவை ஆணைக்குழுவின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதன்படி குறித்த ஆணைக்குழுவின் அனுமதி கிடைத்தவுடன் இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் கடவுச்சீட்டு வழங்கும் பணியை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளுக்கும் இடையே நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு தீர்வாக நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி நாளாந்தம் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மற்றும் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகத்தை நிறுவுவது குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற வரும் மக்களின் பாதுகாப்பிற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்குள் புதிய காவல்துறை காவலரன் ஒன்றையும் நிறுவவும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று எதிர்வரும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் இலங்கையை வந்தடையும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் வாகனம் ஒன்றின் விலை ஐம்பத்தைந்து லட்சம் முதல் அறுபது லட்சம் ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் காணப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாட்களில் வாகன இறக்குமதிக்கான கடன் கடிதங்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களின் பின்னர் தொடர்ச்சியாக வாகனங்களை கொண்டுவர முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அதுவரையில் முற்பணம் செலுத்தி மோசடியாளர்களிடம் ஏமாற வேண்டாம் என நுகர்வோரிடம் கோருவதாகவும் அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தத்தினூடாக அழகியல் பாடங்கள், சுகாதாரம் மற்றும் உடல் கல்வி ஆகியவை நீக்கப்படாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிறுவனம், பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கை குழுவின் பிரதிநிதிகளுடன் இன்று அலரி மாளிகையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது கல்வி முறையில் உள்ள பலவீனங்களை சமாளித்து புதிய கல்வி சீர்திருத்தங்களை எவ்வாறு செயற்படுத்துவது என்பது குறித்தும் அதற்காக இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. பாடத்திட்ட திருத்தம், பாட உள்ளடக்கம், கல்வி பாடசாலைகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், ஆசிரியர் பயிற்சி, அணுகுமுறை, கல்வித்துறையில் தொழில்துறை விருத்தி, மதிப்பீட்டு முறைகளை சீர்திருத்துதல் மற்றும் கல்விக் கொள்கைகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. மேலும் பாலர் பாடசாலை கல்வி விருத்தி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மூன்றாம் நிலை மற்றும் தொழிற்கல்வி ஆகிய துறைகளில் கல்வி சீர்திருத்தங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் முதலாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை, ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை, பத்தாம் வகுப்பு முதல் பதிமூன்றாம் வகுப்பு வரை கல்வியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். கல்வியை மாற்றுவோம், இலங்கையை மாற்றுவோம் என்ற தொனிப்பொருளின் கீழ் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அனைவரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் சுமார் ஏழாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என்றும் சுமார் இரண்டாயிரம் வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐயாயிரம் வைத்தியர்கள் தங்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் மூலம் வைத்தியர்களுக்கு அவர்களின் உரிமைகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளில் ஏழாயிரம் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் வைத்தியர்கள் தங்கியிருப்பதை நீடிப்பதன் மூலம் இலவச சுகாதார சேவைகளை பெறுவதை நோக்கமாக கொண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான முன்மொழிவை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சமர்ப்பித்துள்ளது. பாடசாலை அதிபர் ஒருவரை ஜீப் வாகனத்தில் கடத்தி சென்று வீடொன்றில் அடைத்து வைத்து தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் ஆசிரியர் உட்பட இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக பியகம போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் கம்பஹா பியகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சியம்பலாவே பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றிற்கு அருகில் உள்ள பாடசாலையின் அதிபரே கடத்தப்பட்டுள்ளார். பியகம போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்து ஏழு வயதுடைய ஆசிரியரும் முப்பத்து இரண்டு வயதுடைய பெண் ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை அதிபரும் கைது செய்யப்பட்ட ஆசிரியரும் ஒரே பாடசாலையில் கடமையாற்றுவதாகவும் முன்விரோதம் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பியகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நெல் விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு புதிய சிக்கல். மின்சார சட்டமூலத்தில் திருத்தம், இலங்கை மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. இம்மாத இறுதியில் நாட்டை வந்தடையவுள்ள வாகனங்கள். பாடசாலை பாடத்திட்டத்திலிருந்து அழகியல் உடற்கல்வி பாடங்கள் நீக்கப்படுமா? பிரதமரின் அறிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் ஏழாயிரம் வைத்தியர்கள். பாடசாலை அதிபரை கடத்தி சென்று தாக்குதல், ஆணும் இளம்பெண்ணும் கைது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.